ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
இரண்டு சாமுவேல் ஐந்து பத்து. தாவீது தொடர்ந்து வளர்ச்சி பெற்றார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் அவரோடு இருந்தார். நமது மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் நம்மை சார்ந்து இருக்கிறது. நாம் எதிலே ஊன்றப்பட்டு இருக்கிறோமோ அதை சார்ந்து இருக்கிறது. நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் செழுமையாய் இருப்பது போல நிலையானவரிடம் அடைக்கலம் புகும் யாவரும் நின்று செழித்திடுவர். அற்ப மனிதர்களின் அழிந்து போகும் பொருட்களில் நிரந்தரமற்ற அழகில் மனம் மகிழ்கிறது என்றால் என்றாவது ஒரு நாள் அது பெரும் புயலில் சிக்கி சின்னாபின்னம் ஆகிவிடும். பொறுப்பில் பதவியில் இருக்கும் மனிதர்களின் தயவில் கையூட்டில் நன்னிலை அடைவது, அவர்கள் உறவில் தானும் பெரியவனாக நினைத்து கொள்வது ஒரு காலும் நிலைக்காது. கடவுளின் ஆசீர் நம்மோடு இருந்தால் மட்டுமே உண்மையான வளர்ச்சியையும் நிலையான மகிழ்ச்சியையும் அடையலாம். யார் யாரையோ எதை எதையோ தேடி செல்லாது நம்மோடு நமக்காய் இருக்கும் இறைவனில் நமது வாழ்வு கட்டப்படட்டும். வெற்றிகரமான வாழ்வை வாழ்ந்துவிட்டு நிறைவான மனதுடன் விடைபெற்று செல்வோம். வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்தையும் அனுபவித்து வாழ்வோம்.
நாம ஜெபம். இயேசுவே, நீர் என்னோடு இருப்பது போல நானும் உம்மோடு இருக்க அருள் தாரும். இயேசுவே, நீர் என்னோடு இருப்பது போல நானும் உம்மோடு இருக்க அருள் தாரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
கீழ்வானம் செவந்ததடி, ஒளியானது தெரியுதடி, நிறைவான வாழ்வொன்று நமதென்று ஆனதடி.
கிழக்கு வான வெளுத்தாச்சு, ஒளி வெள்ளம் பிறந்தாச்சு. கிழக்கு வான வெளுத்தாச்சு, ஒளி வெள்ளம் பிறந்தாச்சு. மனசும் துள்ளி குதிக்குது, விடிவு தரும் சேதி சொல்ல துடிக்குது. வானத்தில விடிவெள்ளி சமத்தில முளைச்சாச்சு. வானத்தில விடிவெள்ளி சமத்தில முளைச்சாச்சு. விண்ணிலே வாழும் தெய்வம் வாழ்வு தந்தாரு, இந்த மண்ணிலே நமக்கெல்லாம் அமைதி தந்தாரு. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே. தந்தானே தந்தானே தான தந்தானே, தந்தானே தந்தானே தான தந்தானே.
தந்தானே தந்தானே தான தந்தானே, தந்தானே தந்தானே தான தந்தானே.
உன்னையும் என்னையும் மீட்க வந்த புள்ள, அதுதான் கன்னி மறி பெற்றெடுத்த புள்ள. உன்னையும் என்னையும் மீட்க வந்த புள்ள, அதுதான் கன்னி மறி பெற்றெடுத்த புள்ள. சாதி சமய ஏற்றத்தாழ்வு இல்ல, இனி ஓர் குலம்தான் ஓரினம்தான் உண்மை. சாதி சமய ஏற்றத்தாழ்வு இல்ல, இனி ஓர் குலம்தான் ஓரினம்தான் உண்மை. இயேசு வந்தாரு, நல்ல செய்தி போதிக்க வந்தாரு. ஏழை நமக்கெல்லாம் வாழ்வு தரும் வழிய சொன்னாரு. அன்புள்ள பண்புள்ள நாளும் வாழ ஆசி தந்தாரு, பாலன் பாசமும் தந்தாரு. அன்புள்ள பண்புள்ள நாளும் வாழ ஆசி தந்தாரு, பாலன் பாசமும் தந்தாரு. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே.
நீதி அன்பு சமத்து வந்தான் வாழ்வு, அத வாழ்ந்தா தானே இயேசுவோட மீட்பு. நீதி அன்பு சமத்து வந்தான் வாழ்வு, அத வாழ்ந்தா தானே இயேசுவோட மீட்பு. பஞ்சம் பசி பட்டினியும் ஒளியும், பாவக்கர படிஞ்ச வாழ்க்கை அழியும். பஞ்சம் பசி பட்டினியும் ஒளியும், பாவக்கர படிஞ்ச வாழ்க்கை அழியும். பாலன் வந்தாரு, பகிர்வ விதைக்க வந்தாரு. பரமன் வந்தாரு, பாமரன் வடிவில் வந்தாரு. இல்லமும் உள்ளமும் என்றும் நிறைய வளமை தந்தாரு, நல்லத நாளும் செஞ்சாரு. இல்லமும் உள்ளமும் என்று நிறைய வளமை தந்தாரு, நல்லத நாளும் செஞ்சாரு. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே. கிழக்கு வான வெளுத்தாச்சு, ஒளி வெள்ளம் பிறந்தாச்சு. கிழக்கு வான வெளுத்தாச்சு, ஒளி வெள்ளம் பிறந்தாச்சு. மனசும் துள்ளி குதிக்குது, விடிவு தரும் சேதி சொல்ல துடிக்குது. வானத்தில விடிவெள்ளி சமத்தில முளைச்சாச்சு. வானத்தில விடிவெள்ளி சமத்தில முளைச்சாச்சு. விண்ணிலே வாழும் தெய்வம் வாழ்வு தந்தாரு, இந்த மண்ணிலே நமக்கெல்லாம் அமைதி தந்தாரு. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், பகையை மறந்து ஆடிடுவோமே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.